எங்களுக்கும் கனடாவுக்கும் அதிர்ஷ்டமே இல்லப்பா அப்படின்னு தான் ட்ரம்ப் அவர்கள் ஒரு வருத்தமா பேசியிருக்கக்கூடியதை நம்ம பார்க்க முடியுது. எதற்காக இப்படி ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு? ஏற்கனவே உலக நாடுகள் மத்தியில ஒரு வரி அப்படின்றத வந்து எடுத்துட்டு வந்திருக்காரு. கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நிறைய மோதல் போக்குகள் இருந்தாலும் எதனால இந்த ஒரு விஷயத்தை அவர் முன் வச்சிருக்காரு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் நிறைய மோதல் போக்கு இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் மோதல் போக்கா என்ன அப்படின்னு பார்க்கும்போது ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறமா நிறைய விஷயங்கள்ல ஈடுபட்டுக்கிட்டு தான் இருக்காரு. அதுல அவருடைய ஒரு முக்கிய குறிக்கோளா இருக்கிறது என்ன அப்படின்னா கனடாவை அமெரிக்காவோட இணைக்கணும், ஒரே நாடாக வந்து செயல்படணும் அப்படின்றதுதான் வந்துட்டு ட்ரம்ப்புடைய ஒரு நிலைப்பாடாகவும் இருக்கு. ஆனா இதற்கு கனடா வந்து தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டே இருக்காங்க. இல்ல நாங்க வந்து அமெரிக்காவோட சேர்றதுக்கு எங்களுக்கு விருப்பம் கிடையாது அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. அதே சமயம் அமெ கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு சில மக்களுக்கும் வந்து அதுல உடன்பாடும் இருக்கு. நாங்க அமெரிக்கா கூட போறோம், அமெரிக்கா கூட வந்து நாங்க ஜாயின் பண்றதுக்கு எங்களுக்கு விருப்பம் இருக்கு அப்படின்னு கனடா அரசாங்கத்தை எதிர்த்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் போராடுறதையும் நம்ம நம்ம வந்து பார்க்க முடியுது. சோ இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. இதே சமயத்துல அவரோட ஒப்பந்தம் ஏற்படுத்தாத நிறைய நாடுகளுக்கு வந்து மீண்டும் ஒரு வரி அறிக்கையை வந்து வெளியிட்டு இருந்தாரு. அது ஆகஸ்ட் ஒண்ணு வரலும் அவங்களுக்கு அவகாசமும் கொடுத்திருந்தாங்க. சோ அந்த வகையில கனடாவும் அதுல ஒரு நாடாகவும் இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. சரி, ஓகே, இப்ப வந்து ட்ரம்ப் அவர்கள் எங்களுக்கும் கனடாவுக்கும் அதிர்ஷ்டமே இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது ஆஹ் இப்போ இந்த வரி ரிலேட்டடா தான் பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா அவரு வரி எடுத்துட்டு வந்ததுக்கு ஒரு முக்கிய காரணமே அமெரிக்காவை பொருளாதார ரீதியா எடுத்துட்டு வரணும். இதுக்கும் வரிக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது வரி மூலமாகவும் அவங்களுடைய பொருளாதாரம் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகும். அதே சமயம் இந்த வரியை இன்க்ரீஸ் பண்ணி அதிகமா போடுறது மூலியமா உலக நாடுகள் மற்ற ஒவ்வொரு நாடுகளும் வந்து அமெரிக்கா கூட வர்த்தகம் செய்வாங்க. சோ அவங்க வர்த்தக ரீதியா வந்து முன்னேறுவாங்க. இதுவும் பொருளாதாரத்தை அதிகரிக்கிறதுக்கான ஒரு முயற்சியாகவும் பார்க்கப்பட்டது. சோ அப்படி இருக்கும்போது இந்தியா, சீனா உட்பட பல நாடுகள் வந்து அமெரிக்கா கூட ஒப்பந்தம் ஏற்படுறதா இருக்கட்டும், அதுல வந்து ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது, அது சீக்கிரமே வந்து இம்ப்ளிமெண்ட் ஆக போறதுன்னு அதிரடியான நிறைய விஷயங்கள்ல ஈடுபட்டுக்கிட்டு இருக்கும்போது கனடா கூட இந்த ஒரு வர்த்தக ஒப்பந்தம் அப்படின்றது இன்னும் ஏற்படாத நிலையில தான் இருக்கு. இதற்காக கனடாவும் சரி அமெரிக்காவும் சரி தொடர்ந்து ஒரு பேச்சுவார்த்தையில ஈடுபட்டுக்கிட்டே இருந்தாலும் ஏதோ ஒரு காரணங்களுக்காக இந்த வர்த்தக ஒப்பந்தம் அப்படின்றது தொடர்ந்து தள்ளி போய்கிட்டே இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இதற்காக தான் வந்து ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா கனடாவுக்கும் எங்களுக்கும் இந்த இதுல விஷயத்துல அதிர்ஷ்டமே கிடையாது அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கனடா அப்படி இதுக்கு மேல வரிக்காக மட்டும்தான் இருக்க முடியுமே தவிர வர்த்தக ரீதியாக வந்து இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம எங்களுக்கு கனடா மீது அதிகமா கவனம் கிடையாது அப்படின்றதையும் இங்க தெரிவிச்சிருக்காரு. சோ இது மூலியமா வந்து ஒரு கனடாவுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மோதல் போக்கு, எதனால வந்து இந்த வர்த்தக ஒப்பந்தம் அப்படின்றது வந்து தொடர்ந்து நடைபெறாம இருக்கு, அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஒத்துழையாமை, ஒரு மோதல் போக்கு அப்படின்றது இது தொடர்ந்து பார்க்க முடியுது. ஒரு கட்டத்துல ரொம்ப கோபம் அடைஞ்சாரு அப்படின்ற பட்சத்துல ட்ரம்ப் இன்னும் அதிகப்படியான வரிகளை கனடா மீது ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஆகஸ்ட் ஒன்னு வரல டைம் இருந்தாலும் இந்த கனடா அமெரிக்காவுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த மோதல் போக்கு தணியுமா, அவங்களுக்குள்ள இந்த வர்த்தக ஒப்பந்தம் நடைபெறுமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவும் எழுந்திருக்கு.